அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி பௌர்ணமி நிகழ்கிறதுங்க. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது தை மாதத்தோடு இணைந்து வரக்கூடிய ஒரு பௌர்ணமி அப்படிங்கிறதுனால கூடுதல் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தைப்பூசத்தோடு வரக்கூடிய ஒரு பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். இந்த பௌர்ணமி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் உங்களுக்கு பல்வேறு வகைகளில் நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா சாதகமான நிலைகளையும் உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் பல வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. ஒரு சில விஷயங்கள், அதாவது உத்தியோகம் தொடர்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகளில் கொஞ்சம் தீர ஆலோசனை பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா பல்வேறு நன்மைகள் உருவாகக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு உங்களுடைய கடும் முயற்சிக்கான பலன்களை இரட்டிப்பாக்கி தரக்கூடிய வகையில் அமையப்பெறக்கூடியது அப்படின்னு நான் சொல்லணும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா என்றோ செய்த ஒரு நன்மை அதற்கான பலன் இந்த இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. நீங்கள் வெளியூர் அப்படி இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கும். அதே போல் வெற்றி வாய்ப்புகளை தேடி தரக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்க்கையில் பலதரப்பட்ட நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தோம் அப்படின்னா வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். முக்கிய முடிவு எடுக்கும்போது தடுமாற்றங்களும் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வளர்ச்சி காண்பதற்கான ஒரு யோகமான அமைப்பு, சிறப்பான வாய்ப்புகள் அமையப்பெறுவீங்க.
கல்விக்கான முயற்சியில எதிர்பார்த்த நன்மைகளும் அடைவீங்க. சிலருடன் கூட்டாக சேர்ந்து செய்யக்கூடிய வியாபாரத்திலையும் லாபம் பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. உங்களுடைய வேலை தொடர்பாக முன்னேற்றமும் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் சுபகாரியத்தில் மும்முரமாக ஈடுபடுவீங்க. வெளிநாட்டு பயணங்கள், விசா தொடர்பான விண்ணப்பங்கள் செய்ய சாதகமான காலகட்டம். போட்டிகளில் பங்கேற்கும் மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொழில் வளர்ச்சியும் ஒரு சிலருக்கு உண்டாகப் பெறும். அதே போல தொழில் வியாபாரம் தொடர்பாக பெரிய அளவில் நன்மை அடைவீங்க. திருமணம் தொடர்பான முயற்சிகளில் நல்ல செய்தி தேடி வரும். வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவிட வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். ஏதேனும் வழக்கு தொடர்பான விஷயத்துல சாதகமான சூழலும் ஏற்படலாம். வேலை மற்றும் வியாபாரம் தொடர்பாக முன்னேற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் ஆரோக்கியத்துல நன்மைகள் நிறைந்ததாகவே அமையப்பெறுவீங்க. மறைமுக எதிரிகளை வெற்றி பெறுவீங்க. கடினமான சூழ்நிலையில் சிறப்பாக செயல்பட்டு முன்னேற்றத்தையும் அடைவீங்க. உங்களினுடைய புகழ் அதிகரித்து காணப்படும். வீடு, நிலம் வாங்கக்கூடிய முயற்சிகளில் சாதக பலன்கள் ஏற்படலாம். வணிகத்துல பயணங்களால பயனடைவீங்க. எடுத்து பத்திரிகை துறையில எதிர்பார்த்ததை விட அதிக பணம் சம்பாதிக்கவும் செய்வீங்க. சேமிப்பதற்கான சூழ்நிலை அதிகரித்து காணப்படும். அதே போல கவலைகளும் விலகப்பெறும். உங்களின் புகழ் செல்வம் அதிகரிக்கும். பணியிடத்துல சாதகமான சூழ்நிலையும் நல்ல செய்திகளும் கிடைக்கப்பெறுவீங்க. சொத்து தொடர்பாக இருந்த தடைகள் நீங்க பெறுவீங்க. வேலையில பதவி உயர்வு, வியாபாரத்துல புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே அமையப்பெறும். பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வரப்பிரசாதமாகவே அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மூத்த சகோதரர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறுவீங்க. இதே வேலை அல்லது தொழில் தொடர்பாக நல்ல வாய்ப்புகளும் உண்டாக பெறுவீங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகளும் நடைபெறும். விளையாட்டு போட்டி, கல்வி தொடர்பாக சிறப்பான வெற்றியும் கிடைக்கப் பெறுவீங்க. குடும்பத்துடன் யாத்திரை செல்ல வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. பலருக்கும் மன அமைதி ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்த வேலையை சரியான நேரத்தில் செய்து பெயர் வாங்குவீங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனைத்து வித காரியங்களும் அனுகூலமாகவே முடியும். முக்கிய நபர்களின் சந்திப்பும் அவர்களால் உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. உங்களுடைய வாக்கின் மூலமா அனைத்து காரியங்களையும் சாதித்தும் கொள்வீங்க. உடல் ஆரோக்கியம் பெறும், மனதில் தைரியம் கூடும், தன்னம்பிக்கை உண்டாகும். எடுத்த காரியங்களை செய்து முடிக்கிறதுல எதிர்பாராத திருப்பங்களும் ஏற்படும். தொழிலில் பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமாக உங்களுக்கு பலம் பெற்று காணப்படுவீங்க.
புதிய ஆர்டர்கள் பெறறதுல உற்சாகமாக ஈடுபடுவீங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுலையும் வேகம் இருக்குங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையாக செயல்பட்டு பணிகளை வெற்றிகரமாக செய்து முடித்து மேலதிகாரிகளுடைய நன்மதிப்பையும் பெறுவாங்க. குடும்பத்தில் இருந்த டென்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகும். சகோதரர் மூலமாக நன்மைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் அதிக அளவிலேயே இருக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தின் துவக்கத்திலேயே வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவானால வாழ்க்கை துணை மற்றும் தொழில் சார்ந்த சிக்கல்களை நிவர்த்தி செய்வீங்க. விலகி சென்றவங்க விரும்பி வந்து சேருவாங்க. சமூகத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படலாம். புதிய வேலை ஒரு சிலருக்கு கிடைக்கப்பெறுவீங்க. பணியில் இருந்த தடைகளும் மாற ஆரம்பிச்சிடும். படிப்படியாக நல்லது நடக்கவும் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைந்திருந்ததால, அதாவது இந்த காலகட்டத்தின் முதல் 2 வாரங்கள் சூரியன் அஷ்டமஸ்தானத்துல மறைந்து இருந்ததால பல அவமானங்களை எதிர்கொண்டிருப்பீங்க. அது மட்டும் இல்லாம இடி மேல இடி விடுற அளவுக்கு பிரச்சனைகளையும் சந்தித்து சிக்கல்ல சிக்கி சின்ன பின்னமாக இருப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா அந்த நிலை மாறப்போகிறது. உங்களுக்கு செல்வாக்கு உயர ஆரம்பிக்கலாம். தந்தை வழியில தந்தை ஸ்தானத்துல இருப்பவர்களால நல்ல ஆதாயத்தை அடைய போகிறீங்க. உங்களை எதிர்த்தவர்கள் உங்களுடைய பேச்சுக்கும் கட்டுப்படுவாங்க. அதே சமயம் சனி பகவான் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பது, புதன் இணைவது ஆகியவை உங்களுடைய முயற்சிகளுக்கு பலனை அள்ளித்தரும். வருமானம் அதிகரிக்கும், பொருளாதார நிறைவும் ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு இது ஒரு பொற்காலம் அப்படின்னு நான் சொல்லணும். வணிகத்தை பல மடங்கு விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்பு கிடைக்கப்பெறுவீங்க. தொழிலில் தொட்டதெல்லாம் பொன்னாக போகிறது. சின்ன முயற்சிகள் கூட பெரிய அளவில் வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரைக்கும் மாற்றம் காணாமல் இருக்கும் முக்கியமான கிரகங்கள்ல ஒன்று சுக்கிர பகவான். மிதுன ராசிக்கு சுக்கிரன் உச்சமடைவது பல விதங்கள்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தினாலும் விரயத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகரிக்கலாம். அவை வீண் செலவாகவும் முடியலாம். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும் காலம் இது. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் செலவுகளில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. பணவரவு தாராளமாக இருக்கும் போதும் செலவுகள் செய்யறது கடன்ல சிக்க வைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்படுகிறது அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா உடல் நலனில் பிரச்சனை, இல்லை குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி அடுக்கடுக்கான பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். இருப்பினும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரே ஆறுதல் அப்படின்னா தொழில் மற்றும் வியாபாரம் அப்படிங்கிறது தான். இந்த ரெண்டு விஷயமும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அமோகமாக இருக்கும். அமோகமான வளர்ச்சி, முன்னேற்றம், இரட்டிப்பு லாபம் அப்படின்னு உங்களுக்கு பல வகைகளில் தொழில் மற்றும் வியாபாரம் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் அதை தவிர்த்து மற்ற விஷயங்களில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். சிறிய அளவில் உடல்நல பிரச்சனைகளை ஏற்பட்டாலும் கூட நோய்களை புறக்கணிக்க வேண்டாம். உங்களினுடைய தனிப்பட்ட விஷயங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். இதனால தேவையற்ற சிக்கலை சந்திக்கவும் நேரிடலாம். பணியிடத்துல மேலதிகாரிகளிடம் கவனமாக இருக்க பாருங்க. உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடிக்க நீங்க முயற்சி பண்ணுவதும் அவசியம். எந்த வேலையிலையுமே கவனமாக இருப்பதும் முக்கியம். உங்களுடைய வீட்டில் பேச்சில் இனிமையை கடைபிடிக்க பாருங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் உறவுல தேவையற்ற பிரச்சனை உருவாகலாம்.